Welcome to my channel. Night டின்னருக்கு puri and white channa masala ready பண்ண போகிறேன். அதுக்கு white chana இந்த பேக்கெட்லேருந்து ஒரு 3/4 குவான்டிட்டியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா 2 கப் தண்ணி சேர்த்து ஊற வச்சுருக்கேன். ஸோ நான் ஊற போட்டது மத்தியானம் 1 மணி அப்படின்னா ஈவினிங் ஒரு 6:15க்கு ப்ரிப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த மெயின் டைம்லேயே சன்னா தால் நல்லா ஊறி இருந்தது. இந்த ரெசிபிக்கு நான் யூஸ் பண்ணது பெரிய வெங்காயத்தோட மசாலா பேஸ். ஸோ 3 பெரிய வெங்காயம், சின்ன மீடியம் சைஸ் தக்காளி. வெங்காயத்தை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி கட் பண்ணி ஜாரில் டைரெக்டாக சேர்த்துக்கிறேன். இதே மாதிரி கருப்பு சுண்டல் வச்சு ஒரு மசாலா ரெசிபி பண்ணியிருப்பேன். அதில் வந்து வெங்காயத்தை தனியாக அரைச்சிருப்பேன், தக்காளியை தனியாக பேஸ்ட் ஃபார்ம்க்கு அரைச்சி செஞ்சுருப்பேன். இப்போ வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. அது கூட பெரிய சைஸ் இஞ்சி தோல் சீவி அதையும் சேர்த்துக்கிட்டேன். 3 ஏலக்காய், 4 கிராம்பு சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம ஒரு பேஸ்ட் ஃபார்முக்கு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். தக்காளியை சென்டர் ஒயிட் போர்ஷன் ரிமூவ் பண்ணிவிட்டு நார்மலாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இந்த மசாலா ரெடி பண்ணுற மீன் டைம்லேயே சுண்டல் வந்து ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ ஊற வச்ச சுண்டல் தண்ணி எதுவும் மாற்றலை, அதே தண்ணியில் ப்ரெஷர் பேனில் சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். 1/4 ஸ்பூன் சோம்புத்தூள், 1/4 ஸ்பூன் சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டு 7 to 8 whistles high ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணியிருக்கேன். வேக வச்ச சுண்டலை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். அதே ப்ரெஷர் பேனில் கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி ஆயில் நல்லா ஸ்மாஷியாக குக் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம் இல்லை லோ மீடியமில் வச்சுட்டு வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக போகணும். அது வரைக்கும் இந்த மாதிரி லேசாக மூடி போட்டு குக் பண்ணோன்னா குயிக்காக வெந்துடும். லேசாக அப்பப்போ வெங்காயம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை வாசம் அடங்கினதுக்கப்புறமா 1 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்க்குறேன். 1 ஸ்பூன் சீரகத்தூள், சின்ன ஸ்பூன். ஸோ எண்ணெயில் வெங்காயத்தோட இந்த மசாலா பவுடர்ஸ் லேசாக வதங்கட்டும். அதுக்கப்புறமா சுண்டல் சேர்த்துக்கலாம். சுண்டல் வேக வச்ச தண்ணியே இந்த மசாலாவுக்கு கரெக்டாக இருக்கும். எக்ஸ்ட்ரா வாட்டர் எதுவும் சேர்க்க வேண்டாம். இப்போது வெங்காயத்துக்கும் மிளகாத்தூள் சீரகத்தூளுக்கு ஏற்ற அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் ஒரு 3 to 4 whistles வச்சு குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ ப்ரெஷர் குக் பண்ணும்போது டைமும் சேவ் ஆகும், குயிக்காக வெந்துடும். சுண்டலும் மசாலாவும் நல்லா பிளெண்ட் ஆகி வெந்திருக்கும். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். மசாலா ரெடி ஆகிடுச்சு. மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். Hope you like my video. Thank you and happy food.